எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த வ- கரை இருக்குது பாருங்கள், மரம் நிற்கிது பாருங்கள். இதிலேருந்து அந்த பெரிய மரம் நிற்கிது பாருங்கள், அது வரையும் இருக்குது. மொத்தம் இது வந்து நாலரை ஏக்கரு. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த கரையிலேருந்து அங்கே அந்த டூ வீலர் அங்கே நிற்கி வருது பாருங்கள். அந்த டூ வீலர் லைட் அடிச்சிருக்கும், அந்த டூ வீலர் வரையும் இருக்குது. மொத்தம் இது வந்து நாலு ஏக்கர். நாலு ஏக்கர் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். ஓனர் இங்கே லோக்கல் தான் இருக்காங்க. இந்த இடம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்துடும், சிங்கம்புணரி பக்கத்தில். இந்த சைடு போனால் மேலூர், கீழளவு, இந்த இந்த சைடு. இந்த சைடு போனால் சிங்கம்புணரி. சிங்கம்புணரி அதாவது போகிற ரூட்டில் வந்து ஜெமினிப்பட்டி இருக்குது. அப்படியே சிங்கம்புணரி போயிடலாம். அந்த ரூட் இது வந்து மொத்தம் வந்து இது நாலரை ஏக்கரு. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். பாருங்கள், பக்கத்தில் பூரா தென்னந்தோப்பு தான். சைடு பூரா பாருங்களேன். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து பதினேழாயிரம் சொல்கிறாங்க. பதினேழாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். டேரெக்டாக எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். நல்லா இருக்குது பாருங்கள். தென்னங்கன்றுலாம் வச்சுருக்காங்க, நல்லா வந்திருக்கு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.